வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக அரசியல் களம் பரபரப்பாக சூடுபிடித்திருக்கிறது. செக் வைக்கும் ஓ பன்னீர்செல்வம் கெடு விதித்து கூடுதலாக ஒரு செக்கை வைக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதிரடி காட்டும் தனி ரூட் எடுக்கும் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தி. என்ன நடக்கிறது தமிழக அரசியல் களம்? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட்டணி கணக்குகள் அணி மாறும், அதாவது இங்கிருந்து அங்க போறது, அங்கிருந்து இங்க வர்றது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு சூழ்ந்த இந்த கூட்டணி களம் என்பது டிசம்பர் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்துல ஒரு தெளிவான முடிவுக்கு வருவாங்க. காரணம் என்னன்னா, நாட்கள் நகர நகர கூட்டணி முடிவுகள் வந்து தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நேற்று நடந்த முக்கிய நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அதிரடியான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதிமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய விசுவாசிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமிக்கு, குறிப்பா அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு இழந்த சூழல் ஏற்படுகிறது. தொண்டர்கள் மத்தியில அந்த நம்பிக்கை இல்லை, நிர்வாகிகள் மத்தியில ஒற்றுமை இல்லை, மூத்த தலைவர்கள் மீது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் மரியாதையும் குறைந்து கொண்டே வருகிறது. அதனால கசப்புத்தன்மை ஏற்பட்டு ஒரு பிரிவினை ஏற்பட்டு இன்னைக்கு எல்லா தலைவர்களுமே வெளியேறக்கூடிய ஒரு சூழல், வெளியேற்றப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை இழந்த, ஒரு செல்வாக்கு இழந்த, வலுவிழந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக அதிமுகவுக்கு இது நல்லதும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எப்பயாவது இதை உணர்ந்து, தவறை உணர்ந்து செயல்பட்டால் அதிமுகவை மீண்டும் மீட்டெடுக்கலாம், காப்பாற்றலாம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று ஆலோசனை கூட்டத்துல ஒரு அதிரடியை காட்டினாரு. அந்த அதிரடி காட்டினது மட்டும் இல்ல, ஒரு தனி கட்சியும் தொடங்குவதற்கு நாங்க ஆயத்தமாக இருக்கிறோம், மாவட்ட செயலாளர்கள் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி விரைவில் அந்த முடிவை அறிவிக்க போறோம் அப்படிங்கிற தகவலையும் முன்வைக்கிறாங்க. 2-3 நாட்களுக்கு முன்பு திண்டுக்கல்ல, சரியாக நினைவிருக்குமானால் திண்டுக்கல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. செய்தியாளர்கள் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா மீண்டும் அப்படின்னு கேட்டதற்கு எது ஒன்னா நடக்கலாங்க அப்படிங்கிறது சூசகமாவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றாரு. ஆனா நேற்று நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்துல நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி கட்சி தொடங்குவதற்கும் நாங்க தயாராகி கொண்டிருக்கிறோங்கிற ஒரு அறிவிப்பையும் கொளுத்தி போட்டிருக்கிறாங்க ஓபிஎஸ் தரப்புல. இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன பண்றாருன்னா, காணொலி வாயிலாக அதிமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. என்ன அந்த உத்தரவு அப்படின்னா, நீங்க வந்து ஒவ்வொரு தொகுதிகளிலும் சரியான வேட்பாளர்கள், அதாவது அந்த தொகுதியில செல்வாக்குள்ள வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு ஒரு கணக்கிட்டு கொடுங்க. நம்ம தேர்தல் நெருங்கிடுச்சு, நம்ம உடனடியாக அந்த வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒரு நல்ல செல்வாக்குள்ள மக்கள் மத்தியில் நல்ல பரிச்சயம் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை தேர்வு பண்ணி எனக்கு லிஸ்ட் கொடுங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி, தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதன்படி அவரு ஒரு புதிய ரூட் எடுத்து அவர் ஒரு பயணத்துல இருக்கிறார். இது நீங்க என்ன பண்ணாலும் எங்க கட்சி அதிமுக வழிநடத்துறது எனக்கு தெரியும், கூட்டணி பலத்தை நாங்க என்ன பண்ணணும், எப்படி நிரூபிக்கணும், எப்படி வெற்றி பெறணுங்கிறது எனக்கு தெரியுங்க. நீங்க யார் வெளியே இருந்தாலும் சரி, எனக்கு எதிராக நீங்க செயல்பட்டாலும் கூட எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்க ஒரு பலமான கூட்டணி உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஒரு மாச காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்த பக்கம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்துல அதிமுகவில் வந்து நீக்கப்பட்டவர். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில அறிவிப்புகள் கொடுப்பாரு, ஒரு அதிரடியான முடிவு எடுப்பாருன்னு பல எதிர்பார்ப்புகள் செய்தியாளர் மத்தியிலும் சரி தமிழக அரசியல் வட்டாரத்திலும் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அதற்கு வந்து ஒரு பெரிய பூதாகரமாக ஒரு பரபரப்பு நிறைந்த சமூக வலைதளத்திலும் சரி ஊடகத்தின் வாயிலாகவும் சரி செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு செய்தி. உண்மையாகவே செங்கோட்டையன் தவெகவில இணைய போகிறாரா? விஜய் அவர்களை செங்கோட்டையன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசியதாக கூட ஊடகத்தின் வாயிலாக வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட விஜய் நேரில் சந்தித்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கப்பட்டது. தவெக தலைமை தரப்பிலிருந்து செங்கோட்டையன் பதிலுக்காக காத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன உண்மை சம்பவம் அப்படின்னு பார்த்தா, செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிரமான ஒரு பற்றாளர், ஒரு விசுவாசி. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை தொடர்ந்து அதிமுக ஒரு முக்கிய சீனியர் லீடர் அவரு. அதிமுக தான் அவருடைய அடையாளம், அடையாளம்னா அதிமுக தான். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி இங்க எழத்தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கு பரபரப்பான பேச்சு என்ன? செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைய போறார், விஜயை பார்த்து பேசிட்டாரு, கிட்டத்தட்ட முடிவாகி விட்டது. இன்னும் 2 ஒரு நாளில், குறிப்பாக 27ஆம் தேதி அல்லது 28ஆம் தேதி அந்த முடிவை செங்கோட்டையன் அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வருது. ஆனால் நம்முடைய பார்வையாக நம்மளுடைய அந்த அரசியல் உற்று நோக்கக்கூடிய அந்த தளத்திலிருந்து, அந்த பார்வையிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம், என்ன சொல்றோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய, அதிமுகவால் வழிநடத்தப்பட்டு அதிமுகவிலிருந்து ஒரு அடையாளம் காணப்பட்ட ஒரு செங்கோட்டையன், அமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையன் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெளியேற்றப்பட்ட இந்த சூழல்ல, இந்த அதிருப்தி கலந்த சூழல்ல தவெகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக 95% வாய்ப்பு மிக மிக குறைவு. 5% என்ன நடக்கும் அப்படின்னா அது செங்கோட்டையன் எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். இது தனிப்பட்ட முடிவு. அரசியல் ரீதியாக பார்க்கின்ற போது அரசியல் களம், கூட்டணி நிலவரம், செங்கோட்டையன் ஒரு மூத்த தலைவர், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியால் அதிரடியாக நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அதிரடியாக வெளியேற்றப்பட்ட பிறகு தவெகவில் இணைவதுதான் அவருக்கு அது சாத்தியமாக இருக்குமா, அதுதான் நல்லதாக இருக்குமா, அரசியல் பயணத்துக்கு அதுதான் முன்னெடுப்பாக இருக்குமா அப்படிங்கிறதுல 1000 கேள்விகள் இருக்கு. ஆனால் செங்கோட்டையன் தவெகவில் இணைவதற்கு ரொம்ப யோசிப்பாரு, இணைந்து விடுவாரா அப்படிங்கிற 1000 கேள்விகள் இருந்தாலும் நம்மளுடைய பார்வையாக தவெகவில் செங்கோட்டையன் இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஏன் இந்த ஊடகத்தின் வாயிலாக இப்படி ஒரு பரபரப்பு செய்தி போய்கிட்டு இருக்குன்னா, ஏதாவது ஒரு செய்தியை நம்ம அரசியல் களம், அதாவது தேர்தல் களம் நெருங்குது, கூட்டணி நிலைப்பாடு நெருங்குது, இந்த சூழல்ல நமக்கு ஒரு பரபரப்பு செய்தி வேணுங்கிறதுனால பல ஊடகங்கள் செங்கோட்டையன் தவெகவில் இணைகிறார், விஜயுடன் பேசிவிட்டார், கூட்டணி நிலைப்பாடு முடிவெடுத்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் ஒரு கணம் அதிமுகவுடைய உண்மையான விசுவாசிகள் செங்கோட்டையன் தரப்புல இருக்கக்கூடிய, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக உண்மை தொண்டர்கள் மத்தியில கூட செங்கோட்டையனை நேசிக்கிற தொண்டர்கள் கூட இந்த விஷயம் அவர்களுக்கு ஷாக்கிங்கா தான் இருக்கும். தவெகவுல தலைவர் இணைகிறாரா, இது நல்லது இல்லையே, இது அரசியலுக்கும் நல்லது கிடையாது, செங்கோட்டையன் அவர்களுக்கும் நல்லது கிடையாதுங்கிற அளவுலதான் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் கூட யோசிச்சிருப்பாங்க. இதுதான் கள நிலவரம், யதார்த்தமான உண்மையும் கூட. அப்படி இருக்கின்ற போது தவெகவில் செங்கோட்டையன் இணைவாரா அப்படிங்கிறது கேள்வியாக இருந்தாலும் 95% செங்கோட்டையன் தவெகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. 5% செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்து ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும், தவெகவை அதாவது தவெகவுக்கு ஒரு அரசியல் பின்புலம் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு தவெக எதிர்பார்க்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நம்ம தான் அங்க நிரப்புனா நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும், தவெகவுக்கும் ஒரு வளர்ச்சி இருக்குங்கிற ஒரு அடிப்படையில ஒரு 5% செங்கோட்டையன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்தால் அந்த களம் மாறும், ஒரு புதிய பயணம் ஏற்படும். அப்படி அந்த பயணத்தை செங்கோட்டையன் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பாரா அப்படின்னு 2-3 நாட்கள் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்க ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் ஓரணியில் இணைந்து, குறிப்பா இதுல வந்து சசிகலா அவர்கள் கூட இணைச்சிக்கலாம், இவர்களெல்லாம் ஓரணியில் இணைந்து ஒரு தனி அணியாக என்டிஏவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்ல இவர்கள் OPS, Sengottaiyan, Sasikala, TTV இவர்களெல்லாம் ஒரு அணியாக என்டிஏவில் இணைந்தாலும் இணையலாம் அல்லது தாவேக்காவிலும் இணைந்தாலும் இணையலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சமீப நாட்களாக ஒரு வாரம் 2 வாரம் கடந்த ஒரு மாதமாக கூட நீ பார்க்கலாம், டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நீங்க அந்த எந்த செய்தியாளர் சந்திப்பிலும் டிடிவி தினகரன் ஒரு விஷயத்த பதிவு பண்ணிட்டே இருப்பாரு. என்ன அப்படின்னா, இங்க கடுமையான போட்டி இருக்கும், 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டி பலமாக இருக்கும், அது திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் உண்டான போட்டிங்கிறது நிச்சயமாக ஏற்படும், அப்படிப்பட்ட ஒரு கடுமையான போட்டி நிகழுங்கிறது தொடர்ந்து டிடிவி தினகரன் வலியுறுத்திட்டே இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் யாருக்கு இடையில போட்டி அப்படின்னா, ஒன்னு டிஎம்கே, ஒன்னு டிவிகே அழுத்தமா எல்லா மேடைகளிலுமே சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் அவர் நினைக்கிற மாதிரியே டிடிவியும் இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இந்த இடத்துல ஏற்படுகிறது. சந்தேகம் மட்டுமல்ல, டிடிவி தினகரன் விஜய் அவர்களுக்கு தவெகவுக்கு ஆதரவை தெரிவிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கோணத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு மதிப்பிழந்து ஒரு செயலிழந்து இருக்கக்கூடிய இந்த அதிமுகவை ஒன்றிணைத்து செயல்படணும்னு OPS முயற்சிக்கிறார். அந்த ஒன்றிணைவதில் பல சிக்கல்கள் இருக்கிறதுனால ஒரு கெடுவை விதிச்சு நீங்க இணையலைன்னா நான் நிச்சயமா தனி கட்சியை தொடங்குவேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை விடுக்கிற வகையில ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நேற்று நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவாக இருக்குமா? ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்கினால் அதிமுக போன்ற ஒரு பலமாக மீண்டும் அவர் செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா? அதிமுக இருக்கக்கூடிய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய தலைமையில் இருக்கிறாரு, அந்த தலைமையின் கீழே செயல்படக்கூடிய அதிமுக தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாய்வதற்கு அவர் பக்கம் ஆதரவு தெரிவிப்பதற்கு தொண்டர்கள் தயாராக இருப்பார்களா? ஓ பன்னீர்செல்வம் ஒரு தொகுதி தென் மாவட்டங்களிலேயோ இல்ல அவங்களுடைய தொகுதிகளில் மட்டும் செல்வாக்கு நமக்கு போதும்னு நினைத்து அரசியல் கட்சி புதிய கட்சி தொடங்கினால் அதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் கூட அது நல்லதுதானா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரத்துல அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல செய்தியாளர்கள், அதாவது ஊடகத்திலும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் கெடு ஏன் விதிக்கிறாரு அப்படின்னா, அவர் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாரு, எப்படியாவது இணைச்சிடலாம், என்னைக்காவது திருந்திட மாட்டாரா எடப்பாடி பழனிசாமி? அதிமுகவை வலுவாக இருந்த அதிமுக இன்னைக்கு வலுவிழந்து செயலற்று இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம எப்பயாவது ஒன்றிணைந்துட மாட்டோமா அப்படின்னு ரொம்ப பொறுமையாக காத்து கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட ஒரு டென்ஷனான சூழல், வேற வழியே இல்லைங்க, இதுக்கு மேல முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு பலமுறை தள்ளப்பட்டார். ஆனா நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்துல இல்ல இல்லைங்க, நான் விரைவில் ஒரு முடிவு அறிவிச்சிடுறேங்கன்ற அளவுல இன்னும் 2 நாள்ல 3 நாள்ல நான் தகவலை சொல்லிடுறேன் பாருங்க, இல்ல டிசம்பர் முதல் வாரத்தை கட்சி தொடங்கிறேன் பாருங்க, நான் தொண்டர்கள், அதாவது எங்களுடைய ஆதரவாளர்கள், எங்களுடைய மாவட்ட செயலாளர்களுடைய கருத்துக்களை கேட்டு விரைவில் ஒரு முடிவு எடுத்துருவோம். ஆனா தனி கட்சி தொடங்குறதுல ஒரு ஆயத்த பணியில இருக்கிறோங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரத்துல இது சாத்தியமா நல்லதா அப்படிங்கிறது மக்களே தீர்மானிக்க போகிறார்கள். யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், யாரை வீழ்த்த வேண்டும், யாரை மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும் அப்படிங்கிறது நம்ம கையில இல்ல, மக்களாகிய உங்கள் கையில தான் இருக்கு. அரசியல்ல எது வேணா நடக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் நடக்கும், எதுவும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது போல இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் முன்னாடி போட்ட வீடியோக்கள் எல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் ஒரே விஷயம் பதிவு பண்ணியிருப்போம். இதற்கு முன்பாக நடந்த தேர்தல் போன்று இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்காது. இது விசித்திரமான, கடுமையான, மிக கடுமையான, நெருக்கடியான சவால்கள் நிறைந்த தேர்தலாக இது இருக்கும். யாருமே பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ண முடியாது. ஒரு இழுபறி சூழல் ஏற்படக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட நெருக்கத்துல வந்துதான் ஒரு கட்சி ஒரு கூட்டணி தோல்வி வரும், ஒரு கூட்டணி வெற்றி பெறுங்கிற சூழல் தான் இந்த 2026 தேர்தல் அமையும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழக வெற்றி கழகம் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறது. அவர்களுக்கு இது சாத்தியமான சாதகமான தேர்தலா, சவால்லையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல ஓ பன்னீர்செல்வம் எடுக்கக்கூடிய இந்த முக்கிய முடிவுகள், அதிரடியான புதிய கட்சி அறிவிப்பு, இதெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இது நல்லதா அப்படிங்கிறது மக்களாகிய உங்கள் கையில தான் தீர்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை உண்மையிலேயே பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறாரா அல்ல பலப்படுத்தி கொண்டிருக்கிறாரா, அல்லது கட்சியை சரியான பாதையில் தான் அழைத்து சென்று கொண்டிருக்கிறாரா? நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, அதாவது கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மத்தியிலும் சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்று ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை அந்த அதிமுக உருவாக்கி கொண்டுதான் செல்கிறாரா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்குமே ஒரு மிகப்பெரிய சவாலான தேர்தல். இந்த தேர்தலில் அவர் பலத்தை நிரூபிக்க வேண்டும். முன்பு ஒரு முதலமைச்சராக இருந்தது வந்து தனிப்பட்ட முறையில் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று முதல்வர் ஆகவில்லை, அது தனி கணக்கு. ஆனா இந்த 2026 அப்படிங்கிற தேர்தலுங்கிறது அப்படி கிடையாது. அவருடைய பலத்தை நிரூபிக்கணும். கட்சிக்கு தலைமைக்கு வந்த பிறகு தொண்டர்கள் மத்தியில என்ன வரவேற்பு இருக்கு, கட்சி கட்டுக்கோப்பா இருக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்படி கட்டுக்கோப்பா இருக்கிறதுனா அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர், மாவட்ட செயலாளர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த பலமான வலுவான கட்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது சாதகமான தேர்தலாக அமையுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வம் கொடுக்கக்கூடிய அந்த கெடு, புதிதாக தொடங்க இருக்கக்கூடிய அந்த புதிய கட்சி, இது ஓபிஎஸ்க்கு நல்ல தருணமா, நல்ல வாய்ப்பா, இது சரியான முடிவா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வலுவான அதிமுகவை வலுவிழந்த சூழல்ல தள்ளி கொண்டிருக்கிறாரா, அதிமுகவை தடுமாறக்கொண்ட சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரா, அல்லது அதிமுக தொண்டர்களை கட்டுக்கோப்பா ஒருங்கிணைத்து செயல்படுகிறாரா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதே போல செங்கோட்டையன் தவெகவில் இணைவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது? கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.